வணக்கம் நண்பர்களே, ஆழ்மன சக்தியை குறித்து வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். அந்த வகையில் இன்று போன வீடியோவில் ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சில உதாரணங்களை கூறினேன். அதை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்ள இதுக்கு முந்தைய வீடியோ பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். சரி, இப்போ இந்த ஆழ்மன சக்தி உள்ளே இருக்கும், நமக்குள் இருக்கும் ஒரு பேரறிவு, அது ஒரு பழக்கத்தை அகற்ற வேண்டும். அதாவது மனதில் தடையாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை அகற்ற வேண்டும். அதை எப்படி சாத்தியம் என்பதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல ஒரு எல்லோராலும் மிக அதாவது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பழக்கம், தீய பழக்கம் வந்து குடிப்பழக்கம், மது அருந்துவது. அது அளவுக்கு மீறி அருந்துவதால் அது தீய பழக்கமாக மாறுகிறது. அளவோடு வைத்திருந்தால் நல்ல பழக்கம் என்றெல்லாம் அதற்கு பிரிவெல்லாம் கிடையாது. மது அருந்துவது தீயது, அவ்வளோதான். அதனுடைய குணாதிசயம் அப்படி. அதை குறித்து தனியாக வேறொரு வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன், அதே நம்ம சேனலில் பாருங்கள் மதுவை குறித்து. இப்போ ஒருத்தர் வர, நான் வந்து மது குடிக்கிறதுல எனக்கு நிறைய மது குடிக்கிறதுனால என் மனைவி என்னை வெறுக்கிறாள், நான் என்கிட்ட ஃபோனில் கூட பேசுறதில்லை. இது பெரும்பான்மையானவருக்கு இது நடந்திருக்கும். தன்னுடைய மகள்கிட்ட கூட பேச அனுமதிக்கிறதில்ல. காரணம், இவர் மதுவில் பேசும் வார்த்தைகள் அல்லது மது அருந்துவிட்டு இவர் பேசும் வார்த்தைகள் ஒரு அத்தனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை, அல்லது அருவருக்கத்தக்கதானது என்பதையும் கடந்து மிக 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 கூடியது என்ற அளவுக்கு போய்விட்டார். அப்போது அவரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது, என்ன, நீங்கள் எப்போவாவது மது அருந்துவதை நிறுத்த முயற்சி செய்திருக்கிறீர்களா? ஆம், முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் சில நாட்கள் அப்படி இருக்க முடியும், அதன் பின்பு தானாகவே மீண்டும் குடிக்க ஆரம்பித்து விடுகிறேன், அதுவும் அதிகமாக என்று அதனுடைய தீவிரத்தன்மையை அவர் கூறுகிறார். இப்போ இதை ஒரு ஆழ்மன சக்தி அறிந்த ஒருவர் எப்படி அணுகுகிறார் என்றால், இவரால் இந்த மது பழக்கம் என்பது ஏதோ இவர் மயக்க நிலையில் ஏற்பட்டதல்ல, சுய உணர்வோடு இருக்கும் பொழுது ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அது மது அருந்துவது சுய உணர்வோடு தான் ஏற்படுத்தி இருப்பார். அந்த மனம் ஏற்றுக்கொண்டது. இவர் இந்த சுய உணர்வு வந்து அதுதான் இந்த இடத்தில் என்ன வருகிறது என்றால் வெளிமனம் உள்மனம். வெளிமனம் என்பது மூளை. இந்த மூளை ஏதோ தன்னுடைய ஒரு செயல்பாட்டிற்காக இந்த மதுவை ஏற்றுக்கொண்டது. மதுவை வெளிமனம் ஏற்றுக்கொண்டதால் எப்போதுமே வெளிமனத்தில் என்ன தூண்டுதல், என்ன நிகழ்வு நிகழ்கிறதோ அதனுடைய தூண்டுதல் உள்மனத்திற்கு வந்து சேரும். அது நல்லதா கெட்டதான்லாம் உள்மனத்துக்கு ஆழ்மனத்துக்கு தெரியாது. ஆழ்மனதிற்கு அப்படியெல்லாம் சொல்ல, அப்படியெல்லாம் பகுப்பாய்வு செய்யும் ஒரு தன்மை ஆழ்மனத்திற்கு கிடையாது. அது ஒரு தூண்டப்பட்டால் அதிலிருந்து மிகப்பெரிய சக்தியாக வெடித்து அந்த விஷயத்தை மிக சரியாக கொண்டு வரக்கூடிய ஒரே வழிதான் இந்த ஆழ்மனத்திற்கு ஒன்று. அது மட்டும்தான் தெரியும்.
அப்போ அவங்க அந்த தூண்டுதல் எப்போ ஏற்படுதுன்னா, இவருடைய அந்த முதல் சுய உணர்வோடு ஆரம்பித்த அந்த பழக்கம் தூண்டுதல் ஏற்பட்டு அவருக்கு அது செயலூக்கம் தருகிறது. இந்த செயலூக்கம் தொடர்ந்து அவர் அந்த செயலூக்கத்தினால் உந்தப்பட்டு அதை மிக அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கிறார். ரைட். இப்போ இந்த தடையை அகற்ற வேண்டும் என்றால் அவர் எப்படி இந்த சுய உணர்வோடு இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாரோ அதே போல இதிலிருந்து விடுபடுவதும் மிக எளிது என்று ஒரு அவர் எண்ண ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் முதல் படி. இதை அருந்துவதால் எனக்கு ஒரு மயக்கம் ஏற்படுகிறது, இந்த மயக்கம் எனக்கு இன்பம் தருகிறது என்றெல்லாம் இவர் வெளிமனதில் நினைக்க அதனுடைய தூண்டுதலால் அது மேலும் மேலும் இதை தடை செய்ய முடியாத அளவுக்கு அது வளர்ந்து விட்டது. வளர்த்தது அந்த பேரறிவு. ஏனென்றால் அதற்கு அந்த வித்தியாசம் தெரியாது, அதைத்தான் கூறுகிறேன். அப்போது இதே மனத்தை கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. வேறொரு நம் தேர்ந்தெடுத்த மிக நல்ல பழக்கமாக அவங்க தேர்ந்தெடுத்த தியானம் செய்வதோ, காலையில் வாக்கிங் போகிறதோ, இல்லை ஒரு நல்ல சிந்தனைகளையே தொடர்ந்து செய்வதோ, இதை நாம் ஏன் ஒரு வழக்கமாக எடுத்துக்கொண்டால் இந்த வழக்கம் நம் மனதை ஆள் மனதை தூண்டுமே, அதனுடைய பேரறிவு அதன் மூலம் அதை ஒரு தடைகளை அகற்ற முடியுமே என்று நீங்கள் இப்போ அதை நம்பிக்கிறீங்க. அப்போது இந்த மது அருந்துவது எனக்கு உடல்நலத்தை ஏதோ ஒரு இடத்தில் கெடுக்கிறது, இது என்னால் விட முடியும் என்று முதலில் நம்புங்கள். இது ஆள் மனதிற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தூண்டுதல். இது என்னவோ மாயஜால மந்திரம் மாதிரி சொன்ன உடனே நடந்துடாது. நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். எப்படி இந்த பழக்கம் தொடர்ந்து நீங்கள் குடித்ததினால் ஏற்பட்டதோ அதுபோல தொடர்ந்து செய்யுங்கள். எதை? இந்த பழக்கத்திலிருந்து நான் விடுபட முடியும் அப்படி நினைத்த அன்றே நாம் அதிகமாக குடித்து விட்டோம் என்பதற்காக மறுநாள் நீங்கள் நினைக்காமல் இருக்க வேண்டாம். நினையுங்கள், மறுநாளும் நினையுங்கள், தொடர்ந்து நினையுங்கள். ஏனால் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக நினைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த ஆழ்மனம் தூண்டப்பட்டு இதை இவரால் இந்த பழக்கத்தை விட முடியும், விட முடியும், விட முடியும், விட முடியும், விட முடியும், விட முடியும், விட முடியும் அப்படியே சொல்லி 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 அது ஒரு நாள் டக்குன்னு நிற்கும். அன்னைக்கு கவுன்சிலிங் தேவைப்படாது, டாக்டர் தேவைப்பட மாட்டார். நான் என்னுடைய சுய அனுபவத்தின் மூலம் கூறுகிறேன். இது போன்று தடைகளை அகற்றுவதற்கு நீங்கள் ஒரு மனப்பயிற்சி, அந்த மனப்பயிற்சியை மனக்காட்சிகளாக நீங்கள் சித்தரித்து பாருங்கள் என்பதுதான் இந்த ஆழ்மன சக்தியை தூண்டுவதற்கான வழிகளாக அதனுடைய இயற்பியலாளர்கள் சொல்கிறார்கள். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பழக்கம் எப்படி நம்மிடம் சுய நினைவுடன் அதை எடுத்து எடுத்து அதை ஏற்படுத்தினோமோ அதே போல் சுய நினைவுடன் அந்த பழக்கத்தை நீக்குவதற்கான எண்ணங்களையும் உள்ளே கொடுத்து நீக்கிடலாம். இதை நீக்கணும், நீக்கிடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருக்கும். ஆழ்மனம் வெளிமனம் என்று இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. இவை இரண்டிலும் நாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் வெளிமனம் என்பதில் தான் நமது கவனம், அது கான்சியஸ் இருக்கும். ஆழ்மனதிற்குள் நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அதனால் இதை இப்போ ஒரு கேட் இருக்குது, அந்த கேட் வழியாக உள்ளே போய் உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது அப்படின்னா உள் நுழையும் அந்த விஷயங்களை நாம் கண்காணித்தாலே போதும் இல்லையா?
அதான உண்மை. இவங்க உள்ளே போய் என்னெல்லாமோ பண்ணிடுறாங்க. பெரிய ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது. இது எது இல்லாமல் உள்ளே போகுது, எது உள்ளே போகுது, எதுக்காக அதை உள்ளே தெளித்தோம்? அப்போது சுய உணர்வோடு நம்ம நல்லதை மட்டும் ஏற்றுக்கிட்டோம்னா பழக்கம் மாறிடுமா? அப்போ ஏற்கனவே இருக்கிறத அகற்றணும்னா என்ன பண்ணணும்? இதை அகற்ற முடியும் என்று நான் நம்ப வேண்டும். தொடர்ந்து அதை நினைக்க வேண்டும். கண்களில் காட்சிகளாக நாம் அதை பார்க்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்காக நான் இப்போ சொன்ன குடிப்பழக்கத்தை நிறுத்தியவுடன் நமக்கு ஏற்படும் முகப்பொலிவை பாருங்கள். நம்முடைய பணம் மிஞ்சும், பணம் மிச்சமாவதை நீங்கள் கவனியுங்கள். நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் தன்னை சரிப்படுத்திக் கொள்ளும் என்று நினைத்து பாருங்கள். மருத்துவருக்கே செல்லாமல் இதை நாம் சாதிக்க முடியும் என்று நினைத்து பாருங்கள். ஒருவேளை நான் சொல்வது மிக எளிது. இதை மனப்பயிற்சியாக கொண்டு வரும் பொழுது சில இடைஞ்சல்கள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டியும் நாம் இதை கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் இதை செய்யுங்கள். அந்த எண்ணங்களை உருவாக்குங்கள். தடைகள் அகன்றுவிடும். இது ஒரு மனப்பயிற்சி தான். இதை எத்தனை நாள் செய்யணும், எப்போ உட்கார்ந்து செய்யணும்? நீங்கள் எப்பவும் செய்யுங்க. தேவை. ஏனென்றால் உங்களுடன் தான் உங்கள் ஆழ்மனம் இருக்கிறது. அந்த பேராற்றல், அந்த பேரறிவு உங்களுடன் தான் இருக்கிறது. நீங்கள் எப்போ செஞ்சாலும் அது ஏற்றுக்கும். ஆனால் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த ஆழ்மனதை கொண்டு நாம் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், தடைகளை அகற்றுவதை பற்றி இதில் சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோவில் அடுத்த இதை பற்றி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.